அடுத்தது அந்த பாடல்ல வாழ்க அந்தணர் வானவர் ஆணினம் அப்படிங்கிற வரைக்கும் பார்த்தாச்சு. இவ வீழ்க தண்புனல் என்கின்ற அந்த வார்த்தைக்குரிய விளக்கத்தை அடுத்த பாடலில் சொல்கிறார். ஏன் த அதாவது ஒரு உலகத்தை ஒரு ஊரில் எதெல்லாம் வீழணும், தண்ணீர் மட்டும்தான் வீழணும். ஏன்? அதுதான் அதோடைய குணம் இல்லையா? இது இவன் ராஜசூய யாகத்தினுடைய சபையில பீஷ்மரை பார்த்து சிசுபாலன் திட்டுறான், நீ கங்கையினுடைய புத்திரன் இல்லையா, கங்கை எப்பொழுதும் கீழ் திசையை நோக்கியே ஓடுகிறது, அதனால தான் உன் புத்தி கீழ் நோக்கி இருக்குன்னு சொல்லி என்று சொல்லி பீஷ்மரையே சிசுபாலன் திட்டுவதாக நம்ம பார்க்கிறோம். அதனால் நீருடைய குணம் என்னது? நீர் கீழே விழுந்தாதான் அதுக்கு அழகு இல்லையா? கண்ணுக்கு மையழகுங்கிறது மாதிரி இல்லையா? நீருக்கு அழகு என்ன? அது வீழணும் இல்லையா? அது மேலே எழுந்தா ஆபத்து தான். கடல்ல தண்ணி இருக்கு, மேலே எழுந்தா ஆபத்து இல்லையா? மேலே எழுந்தா சுனாமியா? சரி, தண்ணீரான என்ன செய்யணும்? கீழே விழும். அதனால இந்த ஒரு அரசனுடைய நாட்டில் என்ன பண்ணணும்? எப்பொழுதுமே வீழ்ச்சி இருக்கணும்னா அது எதுக்கு மட்டும்தான் இருக்கணும்? நீருக்கு மட்டும்தான் இருக்கணும், வேற எதுக்குமே என்ன கூடாது, வீழ்ச்சி என்பது கூடாது என்பது நேரடியான பொருள். ஆனால் சேக்கிழார் சுவாமிகளுக்கு என்ன சொல்கிறார்கள் என்றால், வேள்வி நற்பயன் வீழ்புணல் ஆவது நாளோ அர்ச்சனை நல் உறுப்பு ஆதலால் ஆளோ மன்னனை வாழ்த்தியது அர்ச்சனை மூலோ மற்ற இவை காக்கும் முறைமையால் என்று அந்த பதிகத்துக்குரிய விளக்கத்தை சொல்ற, பாடலுக்குரிய விளக்கத்தை சொல்கிறார். வாழ்க அந்தணர் வானவர் ஆணினம் பார்த்தாச்சு. வீழ்க தண்புனல் வேந்தனும் ஓங்குக, இது ரெண்டுத்தையும் சொல்லுகிறார். இப்போ ஏன் தண்ணீர் வீழ வேண்டும்? முதல்ல தண்ணீர் வேள்வியின் நற்பயன் வீழ்புணல் ஆவது. வேள்வி செய்வதனுடைய பயன் என்ன? கீழே பார்த்தாச்சு. வேள்வி செய்தால் அங்கிருந்து என்ன கிடைக்கும் நமக்கு? மழை பெய்ய வேண்டும். அதனால வேத வேள்விகள் நடக்கக்கூடிய இடத்துல தான் என்ன கிடைக்குது? மழை. சார் அப்போ வெளிநாடுகளெல்லாம் எப்படி சார் மழை பெய்யுது அப்படின்னு கேட்டால், இந்த பாரதம் தான் உலகத்துக்கு ஹிருதயஸ்தானம் மாதிரி. இந்த பாரதம் தான் புண்ணிய ஆத்மாக்கள் வசிக்கக்கூடிய பகுதி. அதனால தான் நரபையில் தேயம் தன்னில் நான்மறை பயிலால் ஆட்டில் பெறுவதல் ஒழிந்து தோன்றல் மிக்க புண்ணியத்தால் இந்த தேசத்தில் வந்து நாமெல்லாம் பிறந்திருக்கிறோம். இந்த தேசம் உலகத்திற்கு அச்சாணி போன்றது. இந்த தேசத்தில் செய்யக்கூடிய புண்ணியங்கள் உலகத்தில் உள்ள அத்தனை தேசங்களையும் காப்பாற்றுகிறது. அதனால் இந்த தேசத்தில் சொல்லப்படக்கூடிய வேதம் வேத வேதத்தை சொல்வதாக இருக்கட்டும், வேதத்தை சொல்லி ஹோமங்களை செய்வதாக இருக்கட்டும், இங்கே செய்யக்கூடிய பரார்த்த வழிபாடுகள் எல்லாமே என்னதுதான்? பரோபகாரம் எல்லா. அதனால தான் சர்வே ஜனோ சுகினோ பவந்து அப்படிங்கிறாங்க இல்லையா? அப்படின்னு அர்த்தம். தமிழில் எப்படியா சொல்லுவீங்க அதை?
லோகா சமஸ்த சுகினோ பவந்து.
உலக உயிர்கள் இன்புற்று வாழ.
நீங்கள் எப்படி வாழ்த்துவீங்க? அப்படி ஒன்றும் கிடையாது. அதில் எல்லாரும் வாழணும்னு சொல்லி அதில் சொல்லுகிறார்கள். சர்வே ஜனோ சுகினோ பவந்து லோகா சமஸ்த சுகினோ பவந்து, எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும், சிவபெருமான கும்பிட மட்டும் சந்தோஷமா இருக்கணும்.
லோக
யாராவது வாழ்த்துறாங்களா? அப்படி ஒன்றும் இல்லை இல்லையா? ஆ புரியல.
எல்லோரும்
எல்லோரும் இன்பா இன்பமே சூழ்க அப்படின்னு சொல்கிறார். எல்லாரும் இன்புற்று இருப்பதுவே அன்றி வேறொன்றும் அரியன் பராபரம். ஏன்னா அது தனிப்பட்ட கொள்கையாக சொல்கிறார், அவருடைய கொள்கை அது. ஆனால் இந்த நம்ம வழிபாட்டு வழிபாட்டினுடைய பயன் கடைசியில் ஆசீர்வாதம் சொல்லும்போது என்ன சொல்கிறாங்க? எல்லாம் சொன்னாலும் எல்லா உலக உயிர்களும் சந்தோஷமாக இருக்க வேண்டும், சுகினோ பவந்து, எல்லாம் சுகத்தோடு வாழ வேண்டும் என்று சொல்கிறார்கள். அதனுடைய காரியம் என்னது? காரணமாக என்ன நிற்கிது? ஹோமம், பூஜை, புனஸ்காரம், சாமியை கும்பிடுறது, கஷேத்ராடானம், தீர்த்தாடானம், இது எல்லாமே என்னது? பரோபகாரமாக செய்யப்படுவது தான் இல்லையா? அதான் சொல்லுகிறார்கள். உலக பயனுக்காக பேப்பரில் பார்க்குறோம்ல, உலக பயனுக்காக இந்த ஹோமம் நடந்தது, உலக பயனுக்காக இந்த வேலை நடந்ததுன்னு அர்த்தம். சர்வே ஜனம் சுகினோ பவந்து தான். அதான் அதனால் என்ன கிடைக்கும்?
அதை மூக்கணும்.
ஆ ஆமாம், பொதுவாக சாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். இப்போ பொதுவாக வெய்ய அதிகமாக அடிக்குதுன்னா இப்போ எல்லாருக்கும் அவரவர் வினை தான். அதனால எல்லாருக்கும் சேர்த்து வச்சுல செய்கிறார் சாமி. அப்போ அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். பொதுவாக மழை பெய்யணும், எல்லாருக்கும் பயன் கொடுக்கணும்.
வீட்டுக்குள்ள இருக்கும் வெளியே கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு.
புரியல?
மழை பெஞ்சாலும் வெயில் அடிச்சாலும் வீட்டுக்குள்ள இருக்கிறவங்க
அதுல சில பேர்
நீங்கள் அப்படி தனித்தனியாக கிடைக்காது. மழை பெஞ்சா நல்லா ஜனங்க சந்தோஷம் வாழ்வாங்க, அவ்வளோதான்.
பொதுவாக மழை பெய்யுதுன்னா இப்போ நம்ம உலகத்துல எல்லாருக்காகவும் பிரார்த்தனை பண்றதும் போது அந்த பிரார்த்தனை ஒர்க் ஆகுமான்னு கேட்கணும்.
அது அவரவர் வினையை பொறுத்து அவங்கவுங்களுக்கு தனிப்பட்ட முறையில் இருக்கும் சரவண.
வினையை பொறுத்து.
ஒட்டு மொத்தமாக கொரோனாவுக்காக பிரார்த்தனை பண்ணேன் எங்கே பார்த்தாலும்.
இப்போ நீங்க பேப்பர்ல சொல்றீங்களா, அது மாதிரி மொத்தம் பிரார்த்தனை பண்ணி
ஆமாம், உண்டு உண்டு. செய்ய வேண்டியது நம்ம வேலை. சாமி கொடுக்குறாரு இல்லைங்கிறது அவருக்கு தானே தெரியும். இதெல்லாம் செய்யப்பட்ட சொல்லப்பட்டது செய்கிறாங்க எல்லாரும். அதனால் எல்லாருக்காகவும் அது செய்யப்படுகிறது. அதனால் அப்போது வீழ்புணல் மழை பெய்கிறது என்பது நல்லது. பொதுவாக மழை பெஞ்சாலே நல்ல சகுனம். ஒரு இடத்துக்கு வெளில போகும்போது தூறல் போட்டதுன்னா அது நல்ல சகுனம் என்று சொல்லுவோம்.
சென்னையில மட்டும் திட்டுவாங்க.
அதனால தான் எது செஞ்சாலும் திட்டுவாங்களே, வெய்ய அடித்தாலும் திட்டுவாங்க, மழை பெஞ்சாலும் திட்டுவாங்க. ஒரு ஒரு மணி நேரம் மழை பெஞ்சாலே அந்த இடத்துல அந்த கடை அடைத்து கொண்டது, இந்த இடத்துல இந்த பாலம் அடைத்து கொண்டு, அந்த இடத்துல பஸ் நின்னது, இந்த இடத்துல கார் நின்னதுன்னு ஒன்று அணிவத்தில் வந்துடும்.
எல்லாம் வந்து ஃபுல் பண்ணிட்டீங்க தண்ணிய.
சரிங்களா? உங்க ஆளே சொல்கிறாங்க, உங்க ஊருக்காரங்களே சொல்கிறாங்க.
நானே சொல்றேன்.
அதனால் கொஞ்ச நேரம் ஒரு ஒரு மணி நேரம் மழை பெய்ய சொல்லுங்க, உடனே அங்கே அதை அடைச்சிக்கிட்டு இங்கே இதை அடைச்சிக்கிட்டு உடனே அந்த வண்டி அங்கே நிற்கிது, இந்த வண்டி நிற்கிது, உடனே நியூஸில் பாலிமர் நியூஸில் வந்துடும், பிரேக்கிங்கில் வந்துடும். உடனே சென்னை டாப்பில் இருக்கீங்க.
அதனால முதல்ல மழை மழையே கருந்த கருந்த கூடாது. மழை வந்துட்டு மழை வந்துட்டு மழை வந்துட்டுன்னு சொன்னாலே மழையை வெக்கப்பட்டு ஓடி போயிடும், வராது.
இப்ப இப்ப மழை வரல வரல தண்ணி இல்லை இல்லை. மழை பெய்யாது.
அதனால விழ்புணல் ஆவது நாளும் அர்ச்சனை நல் உறுப்பு ஆதலால் நர். உறுப்பு என்பது அங்கம். ஏன் சார் மழை பெய்யணும் அப்படிங்கிற கேள்விக்கு நாம எல்லாரும் ஒரு காரணம் சொல்லுவோம். இப்போதான் ஜனங்க நல்லா சந்தோஷமா பயிர் பச்சையெல்லாம் விளையும், நல்லா நெல் விளையும், சாப்பாடு கிடைக்கும் ஜனங்களுக்கு, எல்லா உயிர்களுக்கும் நல்ல சாப்பாடு கிடைக்கும், அதனால தான் மழை பெய்யணும்னு வேண்டிக்கலான்னு சொன்னால் சேக்கிழார் அதை ஒத்துக்கல. சிவபூஜை செய்வதற்கு தண்ணீர் வேணும் இல்லையா, அதற்காக மழை பெய்யணும் அப்படிங்கிறார் சேக்கிழார் சாமி. சிவபூஜையில் அடிப்படை என்னது? தண்ணீர் தான். புண்ணியம் செய்வார்க்கு பூ உண்டு நீர் உண்டுன்னார். போதோடு நீர் சுமந்தேத்தி புகுவார் அவர் பின் புகுவேனார் அப்பர் சாமி. எங்க போயிட்டு வந்தார் இவரு? கைலாய வரைக்கும் நடந்தே போனவர் இங்க வந்து வாசல்ல நின்றுட்டு இருக்காராம். திருக்கைய திருவையாறுக்குள்ள போறதுக்கு யாராவது கூட்டு போறதுக்கு ஆள் இருக்காங்களா? நம்ம யார் திருவையாறுக்குள்ள நம்ம எப்படி போறதுன்னு தெரியவில்லையே, கோயிலுக்குள்ள நம்ம போறது தகுதி இருக்கா அப்படின்னு இவர் நினைத்துக் கொள்கிறார் அப்பர் சாமி. சரி, யார் சார் முன்னாடி போனால் யாராவது ஒருத்தர் போனாங்கன்னா பின்னாடியே ஓடிடலாம்னு நம்ம நினைக்கிறோம்ல, பூனைக்கு யார் மணி கட்டுறது அப்படின்னு. ஏதாவது ஒரு அநியாயத்தை பார்த்தா யாரும் கேள்வி கேட்க மாட்டான், யாராவது ஒருத்தன் கேள்வி கேட்டால் போதும் உடனே ஊரே கேட்க ஆரம்பிச்சிடும். அதுபோல் ஒரு இடத்துக்கு நம்ம உள்ளே போகிறதுக்கு பார்த்தோம்னா யாராவது ஒருத்தன் போனால் ரெண்டு பேர் பின்னாடியே ஓடிடுவான். அதுபோல் திருவையாறுக்குள்ளே நுழையிறதுக்கு அப்பர் சாமி யாராவது உள்ளே போனால் நல்லாயிருக்கும், நம்மளும் போகலாம் அப்படின்னு தயங்கி நிற்கிறாராம். யார் வரா அவரை கூட்டு போகிறதுக்கு? போதோடு நீர் சுமந்தேத்தி சுமந்து ஏற்றி போகிறாங்க. பூவை பறித்து கொண்டு சாமிக்கு அர்ச்சனைக்கு கொண்டு செல்கிறார்கள், தண்ணீரை சுமந்து ஏற்றி கொண்டு செல்கிறார்கள். அவர் பின் புகுவேன்னு சொல்கிறாருங்க அப்பர் சாமி. பரமாச்சாரியாரே இப்படி சொல்கிறார். அந்த அர்ச்சனை செய்கிறவர்களை என்னாக்க அவருடைய பெருமை என்ன என்று சொல்வது? நின் அடியே வழிபடுவான் நிமலா நினை கருத என் அடியான் உயிரை வெவ்வேல் என்று அடற்கூற்று உதைத்த பொன்னடியே பரவினாலும் பூவோடு நீர் சுமக்கும் உன் அடியார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனேன்னு பாடுகிறார் ஞானசம்பந்த பெருமான். பூவோடு நீர் சுமக்கும்னு திரும்பவும் என்ன சொல்றாங்க? சுமக்கும் தான் சொல்றாங்க. அதனால பூ பறித்து சுமந்து செல்ல வேண்டும், நீரை சுமந்து பெருமானுக்கு செல்ல வேண்டும், எடுத்து செல்ல வேண்டும். அதனால அந்த நீரை நீரை ஊற்றி அபிஷேகம் பண்ணி ஒரு பூவை சாத்தினாலே பெரிய சிவபூஜையாக அது அடிப்படையிலே கொல்லப்படுகிறது. அது ரொம்ப முக்கியம். அதில் தண்ணீர் இல்லாமல் சிவபூஜையில் எதுவும் பண்ண முடியாது இல்லையா? மற்றதெல்லாம் இல்லைன்னா கூட பூவே இல்லைன்னா கூட பூஜை பண்ணலாம்னு வச்சுங்க. ஆனால் தண்ணீர் இல்லைன்னா கொஞ்சம் ரொம்ப சிரமம். ஏன்னா அர்க்கியமே நமக்கு என்னது தான்? தண்ணீர் தான். அர்க்கியம், ஆசமணியம், பாத்தியம், இது மூணு நமக்கு தண்ணீர் வேணும். அபிஷேகத்துக்கு தண்ணீர் வேணும், கை கழுவதற்கு தண்ணீர் வேணும், எல்லாத்துக்குமே தண்ணீர். அதனால் அர்ச்சனைக்கு அமைந்த நல் உறுப்பு என்று சொல்றார். எல்லாவற்றிலுமே எதைத்தான் பார்ப்பார் சேக்கிழார் சாமி? சிவ வழிபாட்டையும் அடியார் வழிபாட்டை மட்டும்தான் அவர் பார்ப்பார். அவருக்கு உலகியல் நோக்கத்தில் சேக்கிழார் சாமிக்கு பார்க்கவே தெரியாது, அவர் பார்க்கவும் மாட்டார் அவர் எதையுமே. அவருக்கு அதனால தான் மழை பெய்யறது கூட என்ன என்ன வேணும்னு ஞானசம்பந்தர் கூட இப்படி நினைச்சு பாண்டாரு தெரியாது நமக்கு இப்போ. ஆனால் சேக்கிழார் சாமி என்ன சொல்றாங்க நமக்கு? இதுதான் எதற்கு மழை பெய்யணும், எதுக்கு அபரிவிதமான மழை பெய்யணும், எல்லாரும் சிவபூஜை செய்ய வேண்டும். சிவபூஜை செய்யறதுக்கு நமக்கு தண்ணீர் வேண்டும், அதற்கு மழை வேணும்னார். சார் அளவுக்கு அதிகம் மழை பெய்யுது, ஆனால் அளவுக்கு அதிகமாக சிவபூஜை பண்ணி தண்ணீர் பத்தலைன்னு சொல்கிறவங்க ஒருத்தன் கூட உலகத்தில் பார்க்க முடியல இப்போ, இல்லையா? சிவபூஜைக்கு தண்ணீர் பத்தலைன்னு சொல்ல யாராவது பார்க்குறாங்களா? யாரும் இல்லை. வச்சிருக்கிறவங்களே பார்த்தீங்கன்னா வெளில போகிறவங்களாம் திரும்ப ஒரு சொம்பது தூக்கிட்டு போகிறவங்க போலப்ப. நல்லா பெரிய சின்னதாக கேஸு, இவ்வளோ பெரிய பானை தான், அதுக்குள்ளே ஒரு டம்ளர் தண்ணியை மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஊற்றி அபிஷேகம் பண்ணி வேலை என்ன வேலையை முடிச்சிடுறது. ஏன்னா தூக்கிட்டு போக முடியாது இல்லையா? இந்த அளவுக்கு இருக்குது நமக்கு. அதனால் தண்ணீர் நிறைய விட்டு ஆட்ட வேண்டும் சாமி மேலே. அபிஷேக பிரியர் தான் சிவபெருமானே, அபிஷேக பிரியர் தான். அதனால் தண்ணீரை விட்டு ஒன்றும் கிடைக்காதவோ தண்ணீரையாவது பாவித்து அபிஷேகம் பண்ண வேண்டும். தண்ணீர்னாலே பாலாக பாவிக்க வேண்டும், தண்ணீரே தேனாக பாவிக்க வேண்டும். அதனால தான் தேடாதன அன்பினில் நிறைத்து என்று சண்டேச நாயனார் புராணம். சண்டேச நாயனார் எண்ணத்தை வச்சு சிவ பூஜை பண்ண போனார். சிவலிங்கம் கிடைச்சிட்டுனா பால் கிடைச்சிட்டு சிவ பூஜை பண்ண போனார் சார்.
சின்ன சேவ் பண்ணி
நமக்கு பால் கிடைச்சா காய் போட்டு குடிப்போம் நல்லா இல்லையா?
பன்னீர்
பன்னீர் செய்வீங்களா நீங்க? இல்லை, நிறைய பால் கிடைச்சா பன்னீர் செய்வாங்களா? நிறைய பால் கிடைச்சிட்டோடனே சாமி என்ன பண்ணாரு, இந்த பாலை வச்சு சாமிக்கு பூசை பண்ணலாமே என்று அவர் எண்ணினார். அதுதான் ஞானத்தினுடைய அடையாளம் இல்லையா? ஒரு அதிகமான பொருள் நமக்கு கிடைத்திருக்கு, ஒரு உயர்வான பொருள் நமக்கு கிடைத்திருக்கனால அதை எங்கே கொண்டு போய் கொடுக்கணும்? சாமிக்கு அதை சேர்க்க வேண்டும் என்ற எண்ணம் நமக்கு வர வேண்டும் முதல்ல. அதுதான் ஈசன்பால் அன்பு என்று சொல்லுகின்றோம். அதனால நாம பயன்படுத்தி கொள்ளலாம் என்று நினைக்கக்கூடாது. அது நிறைய பால் கிடைச்சிருக்கு அவருக்கு, உடனே இப்போ காய்ச்சி குடிக்கலாமே அப்படின்னு நம்ம நினைப்போம். அவர் என்ன பண்ணார், அந்த பாலெல்லாம் அதை சாமிக்கு வைக்கணும்னார், சாமிக்கு அபிஷேகம் பண்ணார். அவருக்கு வேற ஒன்றும் கிடைக்கல பூஜைக்கு, இந்த காட்டு பூவெல்லாம் பறிச்சுக்கிட்டார். அது கூட ஒன்றும் குறிப்பாக இல்லை, பால் மட்டும்தான். ஆனால் அந்த பால் குடங்கள்லாம் ஸ்தாபித்து வைக்கிறார்னு சொல்லுகிறார். அஸ்திராயப்பட்டு சொல்லி சுத்தி பண்ணி அதில் ஆவா இது தேனுமுத்திரையெல்லாம் கொடுத்து ஸ்தாபித்து வைக்கிறது. அப்படி ஸ்தாபித்து வைத்து விட்டு தான் அபிஷேகம் பண்ணுகிறார் என்று பார்க்கிறோம். வந்த மணலால் லிங்க மண்ணியின் கரைமேல்னு சொல்கிறார். லிங்க மண்ணி ஆற்றங்கரையினுடைய மணலை லிங்கமாக பாவிக்கிறார் இல்லையா? அர்ஜுன சாமி நோக்கி தவம் பண்ணுகிறான். சாமி வந்துட்டார். எப்படி வந்தார்? வேடனா வந்தார். வேடனா வந்தோடனே சண்டை நடக்குது ரெண்டு பேருக்கும். சண்டைனா செம்ம சண்டை. அர்ஜுனன் தோத்து போயிட்டான். காண்டிபத்துடைய நான் அறுந்து போச்சு. திரும்பி அப்புறம் காண்டிபத்துடைய கம்பால் அடிச்சான். அது வில்லா வில்லாளி செய்யக்கூடாத காரியம். அது நான் அறுத்து போச்சுன்னா அதோட தோத்துறான்னு தானே அர்த்தம். இவனுக்கு ஆத்திரம் தாங்க முடியாம என்ன பண்ணான், அந்த கம் will கம்பால் அடிச்சான் சாமி. அதான் வில்லால் ஒருவன் வெகுண்டடிக்கன்னார் பட்டினத்தடிகள். அதுக்கப்புறமும் கதாயுத்தம் நடந்தது, அப்புறம் மல்யுத்தம் நடந்தது, எல்லாம் நடந்தது. சாமி ஜெயிக்கவே முடியல அவனால், கீழே ஓடி போய் விழுந்து விட்டான். நம்மளே ஒருத்தர் தோக்க அடிக்கிறார் அப்படின்னா இவர் யாரா இருக்கும், யாருன்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி சுவாமியை பிரார்த்தனை பண்ணி தெரிஞ்சுக்கிறத விரும்புகின்றான். வந்திருக்க சாமியெல்லாம் ஒன்றும் கண்டுபிடிச்சில்லப்பா. சாமியை பிரார்த்தனை பண்ணனா அவர் நம்ம காட்டி கொடுப்பார் என்ன என்ன பண்றான், கீழே போய் விழுந்தா பாருங்க, ஒரு உதச்ச உடனே அடி வாங்கின உடனே ஓடுன இடத்துல அப்படியே மணலை குமிச்சான்.
மணலை குமிச்சு அங்கே இருக்கிற பூவை பறித்து டக்குன்னு மேலே வச்சான். அந்த பூ சாமியோட அந்த வந்திருக்க வேடனுடைய சிரசில் தெரிஞ்சுதான் அர்ஜுனனுக்கு. மணலை குமிச்சு அந்த அந்த மணல் மேல அந்த பூவை பறிச்சு வச்சிருக்கிற அர்ஜுனன், அந்த பூ வந்திருக்க வேடனுடைய சிரசில் தெரிஞ்சுதான். ஓஹோ வந்திருக்கிற சாமி தானே, அப்புறம் தான் கீழே விழுந்து வணங்குகின்றான் என்று வியாச பாரதம். அதனால அந்த சுவாமி சின்ன மணலை குமித்து வைத்து கொண்டாலும் கூட அதுல பூசை ஏற்றுக்கொள்வார். அவருக்கு பொறுத்தளவுக்கு என்ன வேணும், நாம அவர் நினைக்கிறோமா இல்லையாங்கிறத மட்டும்தான் வேணுமா தவிர்த்து நீ பெரிய சிவலிங்கம் மரகதத்துல பண்ணி வச்சுக்கிட்டு பூஜை பண்றியாங்கிறதெல்லாம் இங்கே கிடையாது இல்லையா? நீ நம்ம என்ன நினைக்கிறாயா, எனக்குன்னு உன் வாழ்க்கையில் இருபத்தி நாலு மணி நேரத்தை ஒரு ஒரு மணி நேரம் எனக்கு ஒதுக்குனியா, இதுதான் அவர் நம்மகிட்ட எதிர்பார்க்கிறத தவிர்த்து நீ பெரிய அப்படியே பத்து பன்னெண்டு பெரிய அண்டா குண்டாலா வைத்து கொண்டு பத்து பத்து மரக்கா சக்கரை பொங்கல் இருபது மரக்கா புளி சோறு போட்டுக்கிட்டு தான் தெய்வத்தை பண்ணாதான் சாமி பூஜை ஏற்றுப்பாருலாம் ஒன்றும் கிடையாது இல்லையா? அவர் அன்பினாலே, அதனால தான் தேடாதன அன்பினில் நிறைத்து அப்படின்னு சிவபூஜைக்குரிய மற்ற பொருட்கள்லாம் சண்டேசன் என்ன பண்ணாரு, பாவனையினால அன்பாலேயே கொண்டு கொண்டார், எல்லாம் இருக்கிறதாக நினைத்து கொண்டார். அந்த சிவபூஜை சாமி ஏற்றுக்கிட்டார். அதனால இங்கே தேவையில்லாமல் என்னதுதான், அன்பும் அர்ப்பணிப்பும் தான். அதனால அப்படி அந்த அர்ச்சனை இருக்க வேண்டும். அதில் நீர் ரொம்ப முக்கியமான அங்கம். அதனால தான் புகழ்த்துணை நாயனாருடைய புராணத்தில் அவருக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் இருக்கிறது. கையெல்லாம் நடுங்குது குருக்கள். அவர் குருக்கள்லாம் அந்த காலத்தில் கோயிலை விட்டு போக மாட்டாங்க. அவங்களுக்குன்னு குடி, ஒரு குடியே அந்த ஊரில் இருப்பாங்க. அந்த கோயிலையே கதின்னு அவங்க இருப்பாங்க. இன்றைக்கு அதனால அவங்க அது மாதிரி இருக்கணும்னு நம்ம சொல்ல வரல. இந்த காலத்தில் அப்படி இருந்திருக்கிறார்கள். ஊரெல்லாம் இந்த காலத்தில் இருக்காங்க எல்லாருமே, எங்கேயுமே எல்லாருமே இருக்கிறாங்க. அந்த கோயில் தான் அவங்களுக்கு குடி. அந்த அந்த கோயிலில் உள்ள சுவாமி தான் அவங்களுக்கு ஆன்மார்த்த மூர்த்தி. அவர் தான் அவங்க பார்த்துக்கணும், அவங்கள அவர் பார்த்துப்பார். இதுதான் அவங்க ரெண்டு பேருக்கு இடையில இருக்கக்கூடிய உறவு. அது ரெண்டு பேருக்கு இடையில யாரும் போக முடியாது. அப்படி அந்த அப்படி ஒரு குருக்கள் தான் நம்முடைய புகழ்த்துணை நாயனார். சாமிக்கு நைவேத்தியம் போடுறதுக்கு வசதி இல்லை, பஞ்சம் ஊரெல்லாம், சாப்பாட்டுக்கு வழி இல்லை, இவருக்கும் சாப்பிட்றதுக்கு வழி இல்லை. பத்தஞ்சு நாள் பத்து பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு சாப்பிட்டு கையெல்லாம் நடுக்க ஆரம்பிச்சுட்டு தளர்வாகி போச்சு. சாமிக்கு பூசை இல்லாமல் இருக்கக்கூடாதுன்னு அப்பவும் நினைக்கிறார். நாம் இன்னைக்கு காலையில் ஒரு ஒர்க் இருந்ததுன்னா சாயந்தரம் பண்ணிக்கலாம் அப்படின்னு தள்ளி வச்சுருவோம் இல்லையா? இன்னைக்கு காலைல கொஞ்சம் லேட்டாக எழுந்திரிக்கிறது, முதல் நாள் நைட்டு கொஞ்சம் லேட்டாக படுத்து கிடத்து போயிட்டு வந்தோம்னு வச்சுங்களேன், லேட்டாக தூங்கி எழுந்திரிச்சு இந்த லேட்டாக பண்ணிக்கலாம்னு நம்ம நினைக்கிறோம். அந்த நியமத்தை நம்முடைய சௌகரியத்தை தள்ளி வைத்துக் கொள்ளுகிறோம். இப்படி குருக்கள்லேயே இருக்காங்க. சௌகரியத்தை ஏற்றப்பட ஒரு கால பூஜை கோயில்கள்லாம் காலைல பண்ண வேண்டியது, சாயந்தரம் பண்ண வேண்டியது அதெல்லாம் உண்டு, எல்லாம் இருக்குது. ஆனால் சாமி காத்திருப்பாரே பசியோடு என்கின்ற என்ன இருக்காது இருக்கா? இல்லை இல்லையா? சாமி குளிக்காமல் இருந்தால் அவருக்கும் தானே வேர்க்கும். அது எண்ணி பார்க்குறோமா? ஒன்றும் யாரும் அதை பற்றி யோசிக்கவில்லை. யோசிக்கிறவங்க இருக்காங்க, அது வேற, நான் இல்லைன்னு சொல்லவில்லை. யோசிக்கிறவங்க இருக்காங்க. அதுபோல் புகழ்த்துணை நாயனார் சாமிக்கு போய் சாமி அபிஷேகம் பண்ணிட்டாவது வருவோம், தண்ணியை முண்டு அபிஷேகமாவது பண்ணிட்டு வருவோம் அப்படின்ற தண்ணியை குடத்துல முண்டு போய் அபிஷேகம் பண்ணுறார். அகத்தடிமை செய்யும் அந்த நண்பன் அரிசிர் புனல் கொண்டு வந்து ஆட்டுகின்றான். மிக தளர்வு எய்தி குடத்தையும் உன் முடிமேல் விழுத்திட்டலும் அப்படின்னார். கையை தூக்கி சாமி மேலே அபிஷேகம் பண்ணும் பொழுது அப்படி கை தளறி விட்டுட்டார். டொம்முன்னு சாமி தள்ள விழுந்து விட்டு குடம்.
உடனே ஆஹா சாமிக்கு வலிக்குமே அப்படி பண்ணிவிட்டோமேன்னு மயக்கப்பட்டு விழுந்துட்டார். உடனே சாமி சரி கவலைப்படாத, அதுக்காக ஒன்றும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, உனக்கு பஞ்சகாலம் முடிகிற வரைக்கும் தினைக்கும் ஒரு நெத்தல் ஒரு காசு உனக்கு எனக்கு கொடுப்பேன், அதை வைத்துக்கொண்டு பூசையும் பார்த்துக்கோ, நீயும் சாப்பிட்டுக்கோ அப்படின்னு சாமி கொடுத்தாருன்னு பார்க்கும். அதனால் நியமத்தை கைவிடாமல் சாமியை கும்பிட்டு கொண்டு தண்ணீரையாவது சாமிக்கு அபிஷேகம் பண்ண வேண்டும், வெறும் தண்ணீரையாவது அபிஷேகம் பண்ண வேண்டும் என்பதை தான் இது காட்டுகிறது. அந்த தண்ணீரும் நமக்கு சிவபூஜைக்கு ரொம்ப முக்கியமான அங்கம் என்பதனால அது வீழ்புணல் ஆவது நாலு மர்ச்சனை நல் உறுப்பு ஆதலால் என்று காட்டுகிறார். அதனால அடுத்தது வேந்தனும் ஓங்குக என்றார். வேந்தன் நல்லா இருக்கணும், அது எதுக்காக சொன்னார் என்று அடுத்ததில் சொல்லுகிறார். ஆளும் மன்னனை வாழ்த்தியது அர்ச்சனை மூலும் மற்ற இவை காக்கும் முறைமையால். நாட்டில் போர் வந்துருச்சுன்னு வச்சுக்கோ, அன்னைக்கு உக்ரைனில் நடக்குது இல்லையா போர், உக்ரைன் ரஷ்யா போர் நடக்குது. அங்கே வழிபாடெல்லாம் நல்லா நடந்துட்டு இருக்கோமா? இப்போ வாய்ப்பு இல்லை. ஏன்னா மனுஷன் உயிரை காப்பாற்றிக்கிறதே பெரும்பாடு, இங்கே அது கோயிலுக்கு போகிறது இப்போ. அப்போ அரசன் காக்க வேண்டியவன் இல்லையா, அரசன் காவலன். அதனால திருவுடை மன்னரை கண்டால் திருமாலை கண்டவரேன்னு ஆழ்வார் பாட்டு. திருமாலுக்கு ஒப்பு அரசன் என்பவன், திரு சிவபெருமானுக்கே ஒப்பு தான் அரசன் என்பவன் இல்லையா. அவன் கடவுளுக்கு ஏன் சிவபெருமானுக்கு ஒப்புன்னா சித்தியார் காட்டுகிறது இல்லையா. சிவபெருமான் வேத வழி நிற்காதவர்களை தண்டிப்பார், அந்த வேலையை அரசன் உலகத்தில் செய்கின்றான். அரச தண்டனை பெற்றவர்களுக்கு நரக தண்டனை கிடையாது, அதை சித்தியார் சொல்லுகிறது. அதனால அரசனால தண்டிக்கப்பட்டவர்களுக்கு என்ன கிடையாது, செய்த தவறுக்கு நரக தண்டனை கிடையாது என்று பார்க்கிறோம். அதை பின்னாடி ஒரு இடத்துல நம்ம பார்க்க போறோம் இங்கே. அதனால அரசன் என்பவன் எல்லாவற்றையும் காப்பவன், தர்மத்தை பரிபாலனம் செய்கின்றவன். அரசன் தர்மத்தை பரிபாலிக்கவில்லை என்றால் கிடையாதுன்னு தான் சித்தியார் சொல்லுகிறது. அரச தண்டனை பெற்றுவிட்டால் அவங்களுக்கு அந்த குற்றத்துக்குரிய தண்டனை கிடையாது, நரகத்துல கிடையாதுன்னு சொல்லுகிறார் சித்தியார். அதனால சொல்லுகிறது. ஆனால் அவர்கள் முழுமையான தண்டனை வாங்கியிருக்காங்கன்னு நமக்கு தெரியாதே. ஜெயிலில் போய் கூட இப்போ ஜெயிலில் இருக்கிறது ரொம்ப சந்தோஷமான வாழ்க்கைங்கிறான் இப்போ போனா இல்லையா?
அதற்கான தண்டனை அனுபவிச்சுதான் கொடுப்பாரு.
ஆமாம் ஆமாம் கொடுப்பார். ஜெயிலில் இருக்கிறதே சந்தோஷம்னு நினச்சிட்டு போகிற குரூப்லாம் இருக்கு இப்போ. அதனால் தண்டனை சரியான முறையில் கிடைத்தா நரகம் கிடையாது. ஜெயிலில் போகிறதே சொகுசு நினச்சிருந்தா நிச்சயமாக அதை விட அந்த தப்புக்கும் சேர்த்து கொடுப்பார் சாமி இல்லையா? அதனால சாமி அரசன் என்பவன் சிவபெருமானுக்கு இணை, ஆஹ் இறை என்று வைக்கப்படும் திருக்குறள் சொல்லுகிறது. அதனால அவன் மன்னனை வாழ்த்தியது அர்ச்சனை மூலம் அவன் கோயில்களை காப்பாற்ற வேண்டும். அதனாலதான் அரசர்கள் கோயில்களை புறக்கிறார்கள், கோயில்களை கட்டுறாங்க. முக்கியமா பழைய கோயில்கள் ஜீரணம் ஆயிடாம அதை கற் கற்றளியாக ப பண்ணியிருக்கிறாங்க. பழங்காலத்தில் செம்பு இதில் மரத்தாலையும் மண்ணாலையும் கோயில்கள் இருந்துச்சு. அதையெல்லாம் பல்லவர் காலத்துக்கு பிறகு சோழர்கள் தலை தூக்கினதுக்கு பிறகு கற்றளியாக ஆக்கினாங்க, கருங்கற்றளியாக ஆக்கினாங்க. செங்கற்றளியாக இருந்தது கருங்கற்றளியாக மாறினது. அப்புறம் கோயில்களுக்கு மூணு வேளைக்கும் உரிய ஆறு வேளை கா ஆறு கால பூஜைக்கு உரிய நிபந்தங்களை துங்க நீடு ஆகமத்தால் நிபந்தம் ஆராய்ந்து உளான்னு சேக்கிழார் சுவாமி மனுநீதி சோழ புராணத்தை காட்டுகிறார். மனுநீதி சோழ நாயனார் வந்து நமக்கு திருவாரூர் கோயிலுக்கு ஆகமத்தில் சொல்லபடி பூசைக்குரிய நிபந்தங்களை செய்தார் என்பதை காட்டுகிறார். அதனால் அரசன் கோயில் வழிபாடு சரியாக நடப்பதை கண்காணித்துக் கொள்ள வேண்டும். சரியான அலுவலர்கள் நியமித்து கோயிலில் திருட்டு நடக்காமல் இருக்கா, சாமியோட நகைகள்லாம் பத்திரமா இருக்குதா, அவருக்கு ஆறு கால பூஜை சரியாக நடக்குதா, அதெல்லாம் அரசன் பார்த்து கொள்ள வேண்டும். அதன் மூலம் அதுவும் பரோபகாரம் தான். ஊரில் வழிபாடு சரியாக நடந்தால் மக்கள் எல்லாம் சந்தோஷமா இருப்பாங்க இல்லையா? அதனால் அவன் காப்பாற்ற வேண்டும். தன்னால் மாநிலம் காக்கங்காலை தன்னால் தம் பரிசனத்தால் ஊனமில் பக்கத்திரத்தால் ஒரு நோயால் ஆணவயம் தீர்க்க ஆணவயம் ஐந்தம் தீர்ப்பான் அல்லனோ அப்படின்னு சொல்லி அரசனுக்கு இலக்கணம் சொல்கிறார் சேக்கிழார் சுவாமி. அப்படி உள்ள வந்த அரசன் அவன் வாழ வேண்டும் என்று வாழ்த்தினார். மூலும் மற்ற இவை காக்கும் முறைமையால் என்று சொல்வார். அப்ப அடுத்தது என்ன? வாழ்க அந்தார் வானவராணினம் வீழ்க தண்புனல் வேந்தனும் ஓங்குக. அடுத்தது ஆழ்க தீயது என்னார். தீயதெல்லாம் என்ன பண்ணணும்? ஒழிஞ்சிடணுமா? தீயதெல்லாம் ஆழ்ந்து கீழே போகணும், இல்லாம போயிடக்கூடாது. அதான் அதுக்கு அர்த்தம். அதனாலதான் நம் சமயம் நந்தாது காக்கும் என்று சொல்கிறார் முத்தி நிச்சயத்துல நம்முடைய குருஞான சம்பந்த பெருமானார். பரசமயம் எல்லாம் நான் நந்தாதுன்னா அதெல்லாம் கீழே போயிடும், ஆனால் சுத்தமாக அழிஞ்சு போயிடாது. ஏன்னா பரசமயத்தை கொடுத்தது யாரு? சாமி தான். எல்லாம் அந்தந்த உயிருடைய பக்குவத்துக்கு ஏற்ப அந்தந்த வழியில நிற்க வேண்டும் என்பதற்காக சுவாமி தான் அந்தந்த சமயங்களை உண்டு பண்ணுகிறார். பிரிவிழா அறிவினார்கள் வேறொரு சமயம் செய்து எரிவினார் சொன்னாரேனும் எம்பிரார்க்கு ஏற்றதாகும் அப்படின்னார் அப்பர் சுவாமி. அரு சமய அரு சமயத்தையும் உண்டு பண்றது சாமி. அவவர் அவவர்க்கு அருசமயத்தோர்க்கு பொருளாய் அவவர் தெய்வமாயின்னு சித்தியார் பேசுகிறது. அவவர்க்கு தெய்வமா நிற்கிறது யாரு? சுவாமி தான். யாதொரு தெய்வம் கொண்டீர் அத்தெய்வம் ஆகியெங்கே மாதொரு பாகனார் தாமே வருவார் என்று சொல்கிறார். அதில் அவரவர் விரும்பக்கூடிய வடிவத்துக்கு ஏற்ப சுவாமி தான் என்ன பண்றாரு? உள்ளிருந்து அந்த தெய்வமாக காட்சி கொடுக்கிறார். இல்லைங்க புரியுதுங்களா? அப்ப வேளாங்கண்ணி சா மாதா யார் சார்னா நம்மளை பொறுத்தளவுக்கு யார் தான்? சிவபெருமான் தான். ஆனா அவனுக்கு சிவபெருமான்னு தெரியாது. அந்த கோயிலில் போய் ஒருத்தர் கும்பிட்டு அவனுக்கு ஏதாவது ஒன்று நடந்ததுன்னா அந்த அனுகிரகத்துக்கு காரணம் யாரு? சுவாமி. ஏன்? பதி ஒரு பொருள் தான். அனுகிரகம் செய்யக்கூடிய ஒரே தன்மையுடையது யாரு தான்? பதி மட்டும்தான். அவரவர் விருப்பத்துக்கு ஏற்ப அந்த பதி அவரவர் விருப்பத்துக்கு ஏற்ப இச்சித்த தெய்வம் அங்குன்னு சொல்லுகிறது சித்தியார். அவர் விருப்பப்பட்ட தெய்வத்துக்கு ஏற்ப அவர் நின்று கொண்டு அங்கு அருள் செய்வார் என்பதனால ஆழ்க தீயது என்று ஓதினார். அதனுடைய விளக்கத்தை இன்னும் தெளிவாக அடுத்த அமர்வுல பார்ப்போம். இந்த வாழ்க அந்தணர் வானவர் ஆனினம் என்கின்ற தேவாரத்துல ஆழ்க தீயது என்கின்ற பகுதியை பற்றி சென்று கொண்டிருக்கிறோம். இந்த இடத்துல ஆழ்க தீயது என்று சொல்லப்பட்டது பரசமயங்களே சொல்லுகிறார்கள். அதாவது இறைவனுடைய நாமம் எங்கும் சூழ வேண்டும், பரசமயங்கள் ஆழ வேண்டும்.
சைவ சமயம் மேல் நோக்கி வர வேண்டும். ஆழ்ந்து போவதற்கும் இல்லாமல் போவதற்கும் வித்தியாசம் இருக்குது. ஆழ்ந்து போறதெல்லாம் கீழே போயிட்டுதுன்னு அர்த்தம். அப்ப இல்லாம போயிடுமா? இருக்கு, அது இருந்து கொண்டுதான் இருக்கு. இப்ப ஞானசம்பந்த பெருமானார் பரசமய கோளரி என்று பேசப்படுகிறார். அவர் ஞா சமணர்களுக்கு காலானை போல இருந்தவர் என்று பேசப்படுகிறார். ஆனா ஞானசம்பந்த பெருமான அவதாரத்தோட அப்பனா சமணர்கள்லாம் அழிஞ்சு போயிருக்கணுமா இல்லையா? அப்படி ஒன்றும் இல்லை. அவருக்கு பிறகு சமணர்கள் இருந்திருக்கிறாங்க, ஆஹ் இப்போ கூட இருக்கிறார்கள். அவர்களுக்கு பிறகு வந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஞான ஞோமனம் ஞான ஞோமனம் என்னும் சமணரால் பழிப்புடையவரோ நமக்கு அடிகளாகி அடிகளை என்று அந்த சமணர்களை பழித்து காண்பிக்கிறார்னு பார்க்கிறோம். அதனால அவர்களெல்லாம் இருக்க வேண்டும். எதற்காகன்னா அப்பதான் நாம நம்ம சுவாமியை பத்தின சிந்தனையோடு இருப்போம். பரசமயம் ஆக்கிரமி ஆக்கிரமிப்பு ஆகும் பொழுதுதான் நமக்கு நம்மளுடைய எவ்வளவு தூரம் நம்ம சுதந்திரமா நம்ம சாமியை கும்பிட்டு கொண்டிருந்தோம் ஒரு காலமா என்பது தெரியும். அதனால தான் சூழ்வதாகிய பரசமயத்தினை தொண்டு வாழும் நீர்மையிர் உமை காண வந்தனம் என்று ஞானசம்பந்த பெருமானார் சொல்கிறார். மதுரைக்கு சென்ற ஞானசம்பந்த பெருமானாரை பார்ப்பதற்கு மங்கையர்க்கரசி அம்மையார் வந்து வாயிலே காத்திருக்கிறார். ஆலவாய் கோயிலுடைய வாயிலே காத்திருக்கிறார். அப்போ முதல்ல சாமி சென்று இறைவனை பார்த்து நீலமாமிடற்று ஆலவாயிலான்னு பதிகம் பாடிவிட்டு வருகிறார். வரும்பொழுது குலச்சிறை நாயனார் நிற்கிறார். அவங்க தான் வளவர்கோன் பாவை மங்கையர்க்கரசி அம்மையார் என்று காட்டுகிறார். அவங்க ஓடி வந்து பெருமானுடைய காலில் விழுந்து வணங்குகிறார்கள். அப்போ அவருடைய தோலை பற்றி தூக்குகிறார் ஞானசம்பந்த பெருமானார். மங்கையர்க்கரசி அம்மையாருடைய தோலை பற்றி தூக்குகிறார். தூக்கி பார்த்துட்டு, நீங்கள் வந்ததுனால யானும் என் பதியும் வாழ்ந்தோம் என்று சொல்கிறாங்க அந்த அம்மா. உடனே அதுக்கு அவர் சொல்கிறார், நான் என்னமோ பெரிய பெரிய சாதனைகளை புரிய வந்ததாக நீங்கள் நினைத்து கொள்ளாதீர்கள். நான் ஏன் தெரியுமா இந்த மதுரைக்கு வந்தேன்? இப்படிப்பட்ட பரசமயமாகிய கண்டுமுட்டு கேட்டுமுட்டு என்று சொல்லக்கூடிய இந்த சமண சமயம் இவ்வளவு தூரம் தாக்கத்தோடு இருக்கும் பொழுது கூட இங்கு தொண்டு வாழ்கின்றீர்கள். நீங்கள் பெருமானை கும்பிட்டு கொண்டு இந்த உலக இந்த மதுரையில வாழ்கிறீர்களே, உமைக்கான வந்தனம்னு உம்மை பார்க்க தான் நான் அந்த ஊருக்கே வந்தேன்னு சொல்கிறார் சாமி. பரசமயத்திடை தொண்டு வாழும் நீர்மையீர் உமை காண வந்தனம், உம்மை பார்க்கத்தான் நான் வந்தேன், மற்றதெல்லாம் பிற்பாடுதான் என்று இவ்வளவு தூரம் வந்து டிராவல் பண்ணி வந்ததே மங்கையர்க்கரசி அம்மையார் தரிசனம் பண்ணுவதற்காகத்தான் என்று ஞானசம்பந்த பரமாச்சாரியார் பேசுகிறார். அதனால நாம பரசமயம் எதற்காக காட்டப்படுகிறது? ஒன்று பக்குவத்திற்காக, தெய்வத்தை கும்பிடாத உயிர்கள் பக்குவப்படுவதற்காக. தெய்வத்தை கும்பிடுபவர்களுக்கு தெய்வத்தினுடைய முக்கியத்துவமும் சமயத்தினுடைய முக்கியத்துவமும் ஆச்சாரிய பெருமக்களுடைய முக்கியத்துவம் தெரிய வேண்டும் என்பதற்காகவும் பரசமயங்கள் இருக்கிறது. என்ன புரியுதுங்களா? அதனால தான் அவையும் சுவாமி படைத்து கொடுத்திருக்கார். நாம சாமியை ஒழுங்கா கும்பிடலைன்னா என்ன பண்ணுவாரு? குழந்தையும் தெய்வமும் எங்க தான்? கொண்டாடும் இடத்துல தான். அப்பர் சுவாமிகள் ஆரை விடதலி கோயிலை தூரத்துல இருந்து பார்க்குறாங்க. சிவபெருமானுடைய விமானம் தெரிகிறது என்று பார்த்து அரகர சிவசிவ என்று வணங்கி விட்டார்கள்.
அருகில் வந்து பார்த்தா சமணர் பள்ளியாக இருக்குது, சமணர் பள்ளியாக இருக்குது. என்னப்பா இப்படி சுவாமி கோயில் நினைத்து வணங்கி விட்டோமே இந்த பாவி பசங்களுடைய இடத்த என்ன பார்த்தா இது முன்னாடி சிவன் கோயில் தான், இப்போ தான் அவனுங்க ஆக்குபை பண்ணியிருக்காங்கன்னு சொன்னாங்க. அப்போது இந்த இடத்துல சிவதரிசனம் காணாது என்று நாம் உண்ணோம் என்று அங்கே அமர்ந்து கொண்டார். உண்ணாவிரதம் இருக்கிறார் அப்பர் சுவாமி. இப்போ அது வரைக்கும் தான் கோயிலுங்கிற சிவபெருமானு தெரியுமா தெரியாதா? ஏன் அவருடைய கோயிலை சமணர்கள் ஆக்குபை பண்ணியிருக்காங்கன்னு தெரியுமா தெரியாதா? ஆனால் அது வரைக்கும் சிவபெருமான் ஆக்ஷன் எடுத்திருக்காரா? என்னோட கோயிலை வந்து ஆக்குபை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு சாமி.
வணங்குறதுக்கு யாரும் இல்லை.
ஒன்றும் கொடுக்கல. அப்பர் சாமி வந்து உட்கார்ந்த உடனே உடனே அரசனுடைய கனவுல சொல்லுகிறார் இறைவன், இந்த மாதிரி நம்முடைய அடியவன் திருநாவுக்கரசு நம்மை வணங்காமல் உண்ணமாட்டேன் என்று அங்கே அமர்ந்து கொண்டிருக்கிறார், அதனால் நீ சென்று அங்கே தீர்த்து விட்டு வா என்று அரசனிடத்தை போய் சுவாமி சொன்ன உடனே அரசன் ஓடி வந்து, அது வரைக்கும் அரசனும் பார்க்கல பாருங்க. ஏன்னா அரசரே அங்கே சிற்றரசாக இருக்கார், பழைய காலம் இல்லையா, சோழர்கள் தலை தூக்காத காலகட்டம் அது. அதனால் அவன் ஓடி வந்து விசாரித்த உடனே சமணர்கள்லாம் உள்ளே இருக்கிறாங்க. சிவலிங்கத்தை பிரட்டி போட்டு ஆயிரம் பேர் இருக்கான் உள்ள. ஆயிரம் பேரையும் அடித்து வெளில வரட்டிட்டு திரும்ப சிவலிங்கத்தை ஸ்தாபனம் பண்ணி கும்பாபிஷேகம்லாம் பண்ணி வைக்கிறார். அதுக்கு பிறகு சுவாமி சிவதரிசனம் பண்ணி விட்டு தான் அடுத்த கோலத்துக்கு போகிறார் அப்படின்னு பார்க்குறோம். அதனால் தலையெல்லாம் பறிக்கும் சமன் என்று அற்புதமான பதியத்தை எங்கள் அப்பர் சுவாமி பாடுகிறார்கள். அதனால் கும்பிடுற இடத்துல தான் சுவாமி இருப்பார், கும்பிடாத இடத்துல அவர் இருக்கணும்னு அவசியம் அவர் கிடையாது. நாம் கும்பிடுற இடத்துல தான் அவர் இருப்பார். அதனால் நாம் கும்பிட்டா தான் அவருடைய அருமை நமக்கு தெரியும். நம்ம கும்பிடாமல் இருந்தோம்னா அவர் வெளியில் போய் விடுவார். அப்போ பரசமயங்கள் அங்கு ஆக்குபை செய்யும், ஆக்கிரமிக்கும் என்பதை காட்டுவதற்காகத்தான் நம்முடைய நெறியை நாம் பின்பற்ற வேண்டும் சரியான முறையில் என்பதற்காகத்தான் பரசமயத்தை வைத்திருக்கிறார். அதனால் முற்றுமையாக அதை அழிக்கவும் முடியாது, அது அழியாது. ஏன்னா சிவபெருமான் உருவாக்கிய நெறி அது. அந்த நெறியையும் மற்ற சமயங்களும் மற்ற உயிர்களுடைய பக்குவத்திற்காக சுவாமி உண்டாக்கி கொடுத்துருக்கார். அதனால் அது முற்றுமையாக அழிக்க மாட்டாங்க. அது என்னாகும், ஆழ்ந்து போகும். இதுதான் நம்முடைய குருஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் முத்தி நிச்சயம் என்கின்ற நூலில் இரண்டாவது பாடல அற்புதமாக பாடுறாங்க.